வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு விவசாய பூமி ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஏரியா ஃபுல்லாகவே விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. தென்னந்தோப்பு மற்ற விவசாயம் எல்லாமே நடந்துகிட்ருக்குங்க. இந்த இடத்துல தான் உங்களுக்கு ஊரை ஒட்டுனாப்பில் இந்த ப்ராப்பர்ட்டி சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் இந்த இடத்த பற்றின முழு விவரங்களை தெரிஞ்சிக்க முடியும். இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு சின்ன வீடியோ போடுறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் டிஷர்ட்ஸ் தயார் பண்ணிகிட்ருக்கோம். திருப்பூரில் தான் நாங்கள் கார்மெண்ட்ஸ் வச்சு தயார் பண்ணிகிட்ருக்கோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா கஸ்டமைஸ்டாக பண்ணிகிட்ருக்கோங்க. நீங்கள் கேட்குறாப்புல பிரிண்டிங் எம்ப்ராய்டிங்லாம் போட்டு நாங்கள் பண்ணி தந்துட்டுருக்கோம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூல் ஆர்டர், கார்ப்பரேட் ஆர்டர் இதெல்லாம் பண்ணுறோம். ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா யூனிஃபார்மாக போடுறதுக்கு, அப்புறம் ஸ்போர்ட்ஸ் வேறு, இது எல்லாமே நாங்கள் பண்ணி தந்துட்டுருக்கோம். நீங்கள் வீடியோவில் பார்க்குற ஃபோட்டோஸ் எல்லாமே அந்த மாதிரி கார்ப்பரேட் ஆர்டர் அப்புறம் ஸ்கூல் ஆர்டராக வர்றது தாங்க. அது போக அந்த பார்த்தீங்கன்னா கபடிக்கு, கிரிக்கெட்டுக்கு, இது மாதிரிக்கு டீம் செட்டாக அடித்து தரோம் நான் பண்ணி தந்துட்டுருக்கோம். நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ அது மாதிரி கஸ்டமைஸ்டாகவும் பண்ணி தந்துட்டுருக்கோம். எல்லாமே பார்த்திங்கன்னா லோ பட்ஜெட்டில் தாங்க பண்ணி தந்துட்டுருக்கோம். ஸ்டார்டிங் ப்ரைஸ் 110 ரூபாயிலேருந்து பண்ணி தந்துட்டுருக்கோங்க. கான்டாக்ட் நம்பர் ஸ்க்ரீன்லேயே தரேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. சரி வாங்க, இந்த இடத்த பற்றின தகவலை முழுசாக பார்க்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா மொத்தமாக 1 ஏக்கர் 45 சென்ட் இருக்குதுங்க. இந்த 1 ஏக்கர் 45 சென்ட்டுமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. ஒரு ஏக்கர் விலை பார்த்தீங்கன்னா 16 லட்சம் சொல்லிகிட்ருக்காங்க. உங்களுக்கு நல்லா விவசாயம் பண்ணுறதுக்கு ஏற்ற ஒரு ப்ராப்பர்ட்டியாக இருக்குங்க. இந்த ஏரியா சுற்றியுமே உங்களுக்கு விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்காங்க. தென்னந்தோப்புலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோவிலே காட்டியிருப்பேன். பக்கத்தில் தென்னந்தோப்பு மற்ற விவசாயம் எல்லாமே நடந்துகிட்ருக்குதுங்க. ரோடு ஃபேஸிங்லேயே உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் எரியோடு அப்படிங்கிற இடத்துல இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. ஊரை ஒட்டுனாப்புலேயே இருக்குங்க இந்த ப்ராப்பர்ட்டி. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 45 சென்ட் இருக்குது. விலை பார்த்தீங்கன்னா 16 லட்சம் சொல்கிறாங்க ஒரு ஏக்கரோட விலை. இன்னும் கூட உட்காந்து பேசினா விலை குறையறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல ஒரு செம்மண் பூமி உள்ள ப்ராப்பர்ட்டிங்க. ஊரை ஒட்டுனாப்புலேயே அமைஞ்சிருக்கு. நல்ல விலை, இன்னும் வர காலத்தில் இன்னும் விலை எச்சாகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. தார் ரோடு பாருங்கள், நல்லா ரோடு போட்டிருக்காங்க. ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்த பற்றின மேலும் தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.